Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பப்பாளி வச்சுட்டு ஃபேஸ் பேக் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பப்பாளி வந்து நம்மளோட உடம்புக்கு மட்டும் இல்லை, நம்மளோட சருமத்தை பாதுகாக்கிறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் பப்பாளியில் இருக்கிற phosphorus, potassium, copper, magnesium, calcium உள்ள எல்லா சத்துக்களுமே வந்து நம்மளோட சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பப்பாளி பழம் வந்து நம்மளோட சரும வறட்சி, அப்புறம் தோல் சுருக்கம், அப்புறம் முகப்பருக்கள், முகத்தில் வந்து கருமையான புள்ளிகள் வர்றது, அப்புறம் கருவளையங்கள் போன்ற சரும தொடர்பான பல பிரச்சனைக்கு வந்து இது ரொம்ப தீர்வா இருக்கு. இவ்வளோ பல நன்மைகளை கொண்ட இந்த பப்பாளி பழத்தை வச்சு நம்ம ஃபேஸ் பேக் பண்ணா நம்ம வந்து ரொம்பவே சீக்கிரமா கலரா ஆயிடலாம். சீக்கிரமா நம்ம கலரா ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பப்பாளி பழம் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். நான் உங்களுக்கு நாலு மெத்தட் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ நீங்க அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நான் பப்பாளியை வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். தோலெல்லாம் எடுத்துருங்க, நல்லா பழுத்த பப்பாளியா இருக்கட்டும். இதை நல்லா கட் பண்ணிட்டு இப்படி மிக்சியில் இப்படி பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சாலே நல்லா பேஸ்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து இதை ஒரு பவுலில் நம்ம போட்டுடலாம். அடுத்ததான் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கலாம். எந்த ஸ்டெப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து நான் ஒரு ஸ்பூன் பப்பாளி பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் அரை ஸ்பூன் ஹனி எடுத்திருக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததா ஒரு ஸ்பூன் பால் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மூணு பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபேஸ்ல நீங்க அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து நார்மல் வாட்டர் வச்சு நீங்க வாஷ் பண்ணிடலாம். அடுத்த ஸ்டெப்பை நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் பப்பாளி பேஸ்ட் எடுத்திருக்கேன். அடுத்ததா வந்து நம்ம வந்து ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், ரொம்ப வேண்டாம், ஒரு ஸ்பூன் போதும். அடுத்ததா வந்து ஒரு ஸ்பூன் ஹனி எடுத்துக்கோங்க. அடுத்ததா நம்ம இந்த சந்தனத்தை எடுத்துக்கலாம். இந்த ஒன்று போதும். இதை வந்து நம்ம இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணாலே தூள் தூளா ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதையும் நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணால் போதும். ஸோ நான் சொல்கிற மெத்தட் எல்லாமே உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வீக்லி ட்வைஸ் பண்ணால் போதும், உங்களோட முகம் ரொம்பவே சூப்பராக பளபளப்பாக ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்றதை பார்க்கலாம். அடுத்ததாக நான் வந்து ரெண்டு ஸ்பூன் பப்பாளி பேஸ்ட் எடுத்திருக்கேன்.
இதில் வந்து நான் கஸ்தூரி மஞ்சத்தூள் வந்து ஒரு சிட்டிகை ஆட் பண்ண போகிறேன். நீங்களும் கஸ்தூரி மஞ்சளே எடுத்துக்கோங்க, இதுதான் நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணிடலாம். அடுத்ததாக இப்படி அலோவேராவை வச்சு நம்ம பப்பாளி ஃபேஸ் பேக் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஃப்ரெஷ்ஷான அலோவேரா லீஃப் எடுத்திருக்கிறேன். சின்ன சைஸ் போதும், பெரிய சைஸ் வேண்டாம். இப்படி சைடில் உள்ள ரெண்டுத்தையும் முள்ளு பகுதியை நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிட்டு நடுவில் இருக்க லீஃபை மட்டும் மேலாக்க நீங்கள் இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி கட் பண்ணி எடுத்த உடனே நம்மளுக்கு சூப்பரான அலோவேரா ஜெல் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம இந்த ஜெல்லை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சா போதும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான அலோவேரா ஜெல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வச்சு ஃபேஸ் பேக் பண்ணலாம். இப்போ பப்பாளி பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்ததா நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த அலோவேரா ஜெல் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு உங்களோட ஃபேஸ் வந்து நீங்கள் நார்மல் வாட்டரை வாஷ் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதவே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களை வேற வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Jose. Thank you.